ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் டேஸ்ட்டான கோதுமை தோசை செய்ய போகிறோம். இந்த கோதுமை தோசை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்து 1.5 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுட்டேன். அப்போ நமக்கு கட்டி இல்லாமல் கிடைக்கும். கையில் போட்டு கஷ்டப்பட்டு கரைக்க வேண்டாம். மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம்னா நமக்கு வந்து மாவு வந்து கட்டி இல்லாமல் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபில்லிங்க்காக தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன், நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி வந்து உடச்சதை எடுத்து வச்சுருக்கேன், எள் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு இதெல்லாம் வந்து உள்ளே வந்து ஃபில்லிங் பண்ண போகிறோம். இதுக்காக வந்து நம்ம சாக்லேட்டு சிரப் கூட நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோதுமை தோசை தேங்காய் ஃபில்லிங்கோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா மெலிசாக நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இனிப்பு வேண்டாங்கிறவங்களுக்கு நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா கோதுமை தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இஷ்டம் தான், டூட்டி ஃப்ரூட்டி வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு, இல்லை நிலக்கடலை பருப்பு வேணால் அதை கூட உடச்சி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் எள், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அப்புறம் நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்குள்ளே வச்சு ரோல் பண்ணிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தோசைக்குள்ளே இந்த தேங்காய் ஃபில்லிங் வச்சுட்டு ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு காலைல டிஃபன் கொடுக்கலாம். இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு நம்ம வந்து கட்டி கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே நமக்கு எந்த விதமான ஃபில்லிங் வேணால் வச்சுக்கலாம். சாக்லேட் வந்து நம்ம சாக்லேட் சிரப்பு உள்ளே ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.